அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மாடசாமி சூர்யா. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். வாசிப்பு இயக்கு புத்தகம். பூக்காரம்மா. பூக்காரம்மா வந்தார். பூவை பறித்தார். பறித்த பூக்களை அழகாக தொடுத்தார். கூடை முழுவதும் வைத்தார். தலையில் தூக்கி கொண்டார். கையில் பையை எடுத்தார். கடை வீதிக்கு சென்றார். கால் வலிக்க நடந்தார். கூவி கூவி விற்றார். சந்து பொந்து பார்க்காமல் சளைக்காமல் நடந்தார். அனிதா மாமா வந்து அல்லிப்பூ வாங்கினார். சார்லஸ் மாமா வந்து சாமந்திப்பூ வாங்கினார். மஞ்சுளா மாமி வந்து மல்லிகைப்பூ வாங்கினார். ரேவதி அத்தை வந்து ரோஜா பூ வாங்கினார். முகமது அண்ணா வந்து முல்லைப்பூ வாங்கினார். ம மருது தம்பி வந்து மறிக்கொழுந்து வாங்கினார். செங்காமலம் வந்து செவ்வந்திப்பூ வாங்கினார். கார்குழலி வந்து கனகாமரம் வாங்கினார். கூடை முழுவதும் தீர்ந்தது. காசும் நிறைய கிடைத்தது. தலைபாரம் இல்லை. கை கால் எல்லாம் வலிக்கிறது. அரிசி பருப்பு வாங்கினார். காய்கறிகளை தேடினார். கீரை பாலும் வாங்கினார். பழங்களை பொறுக்கி எடுத்தார். பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தார். வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். ஒரு செம்பு தண்ணீரை குடித்தார். ஓய்வாக சாய்ந்து அமர்ந்தார். பழத்தை வெட்டி தின்றார். பாலை காய்ச்சி குடித்தார். கொல்லை பக்கம் போனார். களைப்பு போக குளித்தார். வீட்டை பெருக்கி துடைத்தார். பாத்திரம் எல்லாம் விளக்கினார். சோறு குழம்பு சமைத்தார். எடுத்து நடுவில் வைத்தார். பிள்ளைகளை அழைத்தார். சாப்பிட வட்டமாய் உட்கார்ந்தனர். சுவையான உணவை தான் சுவைத்து சுவைத்து உண்டனர். வாசலுக்கு வந்தனர். கதை பேசி மகிழ்ந்தனர். ஒன்பது மணி ஒன்பது மணி ஆனதும் பாயை விரித்து போட்டார்.
சஞ்சய் முண்டை முண்டை மயிராண்டி எனக்கு எல்லாம் தந்துடுவாங்களா?
பிள்ளைகளை தூங்க வைத்தார். பையை எடுத்து வந்தார்.
எது போட்டாலும்
பணத்தை எண்ணி வைத்தார்.
மாடு மயிரை பிடுங்கலாம். மயிரை தான் மாடை பறிச்சுக்க போகிறாங்க.
கணக்கு எழுதி முடித்தார். கொட்டாய் விட்டார். தூக்கம் சொக்கி சாய்ந்தார்.
யாரு?
காலை நீட்டி படுத்தார். கொர் கொர் கொறட்டை விட்டார். நன்றி.